அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காலு வ அக்பலு அலைஹிம் மாதா தஃப்கிதுன் காலு நஃப்கிது சுவா அல் மலிக் வலிமன் ஜாஅ பிஹி ஹிம்லு பஈர் வான பிஹி ஸஈம். காலு தல்லாஹி லகத் அலிம்தும் மா ஜிஇனா லினுஃப்ஸித ஃபில் அர்தி வமா குன்னா சாரிகீன். ஆமன்னா பில்லாஹ். சதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். சகோதரர்கள் கேட்டார்கள், வ அக்பலு அலைஹிம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அரசவையில் இருந்த மக்களை பார்த்து முன்னோக்கி, மாதா தஃப்கிதூன், நீங்கள் எதை காணாமல் ஆக்கியிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அரசவையிலே உள்ளவர்கள் சொன்னார்கள், நஃப்கிது சுவா அல் மலிக், மன்னருக்கு சொந்தமான அந்த உயர்ரகமான பாத்திரத்தை நாங்கள் இழந்திருக்கிறோம். வலிமன் ஜா பிஹி ஹிம்லு பஈர், யார் அதை கொண்டு வந்து சேர்க்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு ஒட்டகையினுடைய பொதி இருக்கிறது. வானபிஹி ஜைம், நான் அதற்கு பொறுப்புதாரியாக இருக்கிறேன். அப்போது அந்த சகோதரர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக, லகத் அலிம்தும், நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், மா ஜிஇனா லினுஃப்ஸித ஃபில் அர்து, பூமியிலே விஷமம் செய்வதற்காக நாங்கள் வரவில்லை, வமா குன்னா சாரிக்கு, நாங்கள் திருடர்களும் அல்ல என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். காலு, அப்போது அரசவையிலே உள்ளவர்கள் அந்த பணியாட்கள் கேட்டார்கள், ஃபமா ஜஸாஹு இன் குன்தும் காதிபீன், உங்களுடைய சொல்லிலே பொய் இருக்குமானால் அதற்கான கூலி, அதற்கான தண்டனை என்ன? கால், அந்த சகோதரர்கள் சொன்னார்கள், ஜஸாஹு, அதற்கான தண்டனை, ம உஜித ஃபி ரஹலிஹி, யாருடைய அந்த சுமையிலே பொதியிலே அந்த உயர்ரக பாத்திரம் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதோ அவர்தான் அதற்கான தண்டனையாக இருக்கிறார். ஃபஹுவ ஜஸாஹு கதாலிக்க நஜ்ஸி அல்லாலிமீன், இவ்வாறே நாங்கள் அக்கிரமக்காரர்களுக்கு தண்டனை தரக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஃபதா ஃபபத அபி அவுயத்திஹிம், எல்லாருடைய அந்த பொதிகளையும் யூசுப் நபி வெளிப்படுத்தினார், ஓப்பன் பண்ணினார். கபல வியாயாகி, தம்முடைய சகோதரருடைய பொதிக்கு முன்னாலே. சும்மா இஸ்தஹரஜாஹ வியாயாகி, தம்முடைய சகோதரருடைய அந்த பையிலிருந்து அந்த பாத்திரத்தை வெளிப்படுத்தினார். கதாலிக்க இவ்வாறே கிதுனால் யூசுப், யூசுப் நபிக்கு நாம் சில உபாயங்களை சொல்லி தந்திருந்தோம். மாக்கானல் யஹுத அஹாஹு ஃபி தீனில் மலிக், மலிக்கினுடைய மன்னரிலே, மலிக்கினுடைய அந்த மார்க்கத்திலே, அவர்களுடைய அந்த சட்டத்திட்டத்திலே அவருடைய சகோதரரை எடுப்பதாக இல்லை. இல்லா யஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினாலே தவிர. நர்ஃபு தரஜாத்தி மன்னஷா, நாம் நாடியவர்களுக்கான அந்த அந்தஸ்துகளை உயர்த்துகிறோம். ஃபௌக குல்லிதி இல்மின் அலீம், ஒவ்வொரு அறிவாளிக்கு மேலே அறிவாளி உண்டு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுபத்தி ஆறாம் வசனமாக இந்த வசனங்களை நிறைவு செய்கிறான். நேற்றைய முந்தைய தினம் ஒரு நிகழ்ச்சியை நாம் நினைவுபடுத்தினோம். புன்யாமீனை தக்க வைப்பதற்காக, தம் கூட பிறந்த சகோதரரை தன்னோடு தக்க வைப்பதற்காக யூசுப் நபி ஒரு உபாயத்தை கையாள்கிறார். அவரிடமிருந்த அந்த ஒரு குடிநீர் உயர் பாத்திரத்தை புன்யாமினுடைய அந்த சுமையிலே, அந்த உணவுப் பொருள்கள் அடங்கிய அந்த சுமையிலே உள்ளே மறைத்து வைத்து விட்டார். மறைத்து விட்டு எல்லோரும் புறப்படுகின்ற தருவாயில அரசவையில் இருக்கக்கூடிய பணியாட்கள் அந்த சகோதரர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், ஐயோத்துகள் என்னக்குமுல சாரிக்கும், வியாபார கூட்டமே அல்லது இந்த சிறு கூட்டமே, பயண கூட்டமே, நிச்சயமா நீங்கள் திருடர்கள் என்று. உடனே அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். யூசுப் அலி இஸ்லாமுடைய இந்த சகோதரர்கள் அதிர்ச்சி அடைந்து எதை நீங்கள் காணாமல் ஆக்கியிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்போது அவர்கள் பணியாட்கள் சொன்னார்கள், எங்கள் மன்னருக்கான அந்த உயர்ந்த அந்த பாத்திரத்தை நாங்கள் காணாமல் ஆக்கியிருக்கிறோம் என்று சொன்னார்கள். உடனே இவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு நன்கு தெரியும், பூமியிலே குழப்பம் செய்யக்கூடியவர்களாக நாங்கள் இல்லை, நாங்கள் திருடர்களும் இல்லை என்று உங்களுக்கு தெரியும். கேட்கிறார்கள் மறுபடியும் பணியாட்கள், தண்டனை என்ன? அப்படி உங்களுடைய அந்த சுமைகளிலே அந்த பாத்திரம் பெற்றுக்கொள்ளப்பட்டால், அது திருடப்பட்டிருந்தால் அதற்கான தண்டனை என்ன? தண்டனை என்ன? யாருடைய சுமையிலே அந்த பொருள் பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதோ அவர்தான் அதற்கு தண்டனை. அவரை பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டியதுதான், அடிமையாக்கி கொள்ள வேண்டியதுதான். அதற்கு பின்னால் தம்முடைய சகோதரருடைய அந்த பையுக்கு முன்னாலே மற்ற சகோதரர் பத்து சகோதரருடைய பைகளை எடுத்து சோதித்து பார்க்கிறார்கள் பணியாட்கள். கடைசியாக புன்யாமினுடைய அந்த பையை சோதித்து பார்க்கிறார்கள். புன்யாமினுடைய அந்த பொதியை, அங்கே உள்ளே பாத்திரம் இருக்கிறது, உள்ளே பாத்திரம் இருக்கிறது. புன்யாமினை பிடித்து வைத்துக் கொண்டார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், யூசுப் நபிக்காக நாம் தான் இப்படிப்பட்ட ஒரு தந்திரத்தை சொல்லிக் கொடுத்தோம், உபாயத்தை சொல்லிக் கொடுத்தோம். உண்மையிலே பார்த்தோம் என்றால் மிஸ்ரு நாட்டிலே அந்த சட்டம் கிடையாது, ஆளை பிடித்து வைத்துக் கொள்கிற சட்டம் கிடையாது. ஆனால் யூசுப் நபி என்ன செய்தார்கள்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய அவருடைய மார்க்கத்திலே அப்படிப்பட்ட ஒரு சட்டம் இருந்தது. என்ன சட்டம் இருந்தது? யாரிடத்துல ஒரு பொருள் திருடப்படுகிறதோ அவர் அடிமையாக்கப்பட்டு விடுவார்.
மிஸ்ர் பிரதேசத்தில் சட்டம் என்ன? யார் திருடுகிறாரோ அவர் அடிக்கப்படுவார், துன்புறுத்தப்படுவார். எந்த பொருள் திருடப்பட்டிருக்கிறதோ அதில் இரு மடங்கு பைசா வசூலிக்கப்பட்டுவிடும். இதுதான் மிஸ்ர் பிரதேசத்தினுடைய சட்டம். ஆனால் மிஸ்ர் பிரதேசத்தினுடைய அந்த சட்டத்தை கையாளாமல் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சரியத்தில் என்ன சட்டம் இருந்ததோ, அந்நியர்கள் சட்டம், மிஸ்ர் நாட்டுக்கு அந்நியர்கள், அந்த சட்டத்தை யூசுப் நபி கேட்டு அந்த சட்டத்தை அமுல்படுத்துகிறார்கள். காரணம், புன்யாமினை தக்க வைத்துக் கொள்ள, தம்முடைய சகோதரரை தக்க வைத்துக் கொள்ள. அதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாக்கானல் யஹுதா ஹா ஃபி தீனில் மலிக் இல்லா யஷா அல்லாஹ், எல்லாவற்றுக்கும் பின்னணியிலே அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய சித்தம் இருக்கிறது. நாட்டம் சித்தம் என்றால் ரெண்டுக்கும் ஒரே பொருள் தான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், நாம் நாடியவருடைய அந்தஸ்துகளை படித்தரங்களை உயர்த்துகிறோம், அறிவாளிக்கு மேலே அறிவாளி உண்டு என்றால் என்ன அர்த்தம்? இப்போது அந்த யூசுஃபுடைய சகோதரர்களுடைய அறிவும் வேலை செய்தது, யூசுப் நபியினுடைய அறிவும் வேலை செய்கிறது. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரருடைய அறிவு தீமைக்கு வேலை செய்தது. என்ன தீமை? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வீட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று தந்திரம் செய்திருந்தார்கள். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய நுண்ணறிவு என்ன வேலை செய்கிறது? தம்முடைய சகோதரரை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி. அப்படியானால் நம்முடைய அறிவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், தீமைக்காக நாம் பயன்படுத்தக்கூடாது, ஒரு நன்மைக்காக பயன்படுத்தலாம், நற்கர்மங்களுக்காக நம்முடைய அறிவை பயன்படுத்தலாம் என்று சொல்கிற அல்லாஹ் ஒவ்வொருத்தரிடத்திலையும் அல்லாஹ் ஒவ்வொரு அறிவை தந்திருப்பான். நான் தான் அறிவாளி என்று எவருமே மாறுதட்டி கொள்ள முடியாது. ஃபௌக்க குல்லிதி இல்மின் அலீம், இல்முதாரிக்கு மேலே இல்ம் இல்முதாரி உண்டு என்று கூறுகிறான். இதை ஒவ்வொருவருமே யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். யாரிடத்திலெல்லாம் என்னென்ன அறிவெல்லாம் இருக்கிறதோ அவர் மிகவும் சிறந்தவர் தான். ஆனால் அவரை விட ஒரு சிறந்த அறிவாளி இருப்பார் என்கிற நினைப்பு அவருக்கு வர வேண்டும். நாம் தான் உலகத்திலே மிகப்பெரிய அறிவாளி, உலகத்திலே மிகப்பெரிய விவேகி, சீவக சிந்தாமணி என்றெல்லாம் நாம் நினைக்க முடியாது. மாறாக அல்லாஹ் ஒவ்வொருத்தரிடத்திலையும் ஒவ்வொரு சலாகியத்து தகுதியை ஏற்படுத்திட்டான். இங்கே பார்க்கிறோம் அருமை சகோதரர்களை, பெரியவர்களே, எல்லாமே அல்லாஹ் நாட்ட பிரகாரம் தான் நடக்கிறது. இது போன்ற அந்த உபாயங்களை கையாள்வதிலே எந்த ஒரு தப்பும் இல்லை. காரணம், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய நோக்கம் இருக்கிறதே அது தப்பான நோக்கம் அல்ல. புன்யாமினை பிடித்து வைத்துக்கொண்டு அதற்கு பின்பு இவர்கள் தந்தையிடத்திலே செல்வார்கள், தந்தையிடத்திலே தகவலை சொல்வார்கள். நீங்கள் சொன்னீர்கள், நாங்கள் பாதுகாப்பாக அழைத்து வருவோம் என்று வாக்களித்தோம், ஆனால் அழைத்து வர முடியவில்லை. இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டது. அவருடைய பையிலேயே அரசவையினுடைய அந்த உயர்ந்த பாத்திரம் இருந்த காரணத்தினால அவரை பிடித்து வைத்துக் கொண்டார்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னவென்று கேட்டால், யூசுப் நபியினுடைய அறிவை பாருங்கள். எடுத்த மாத்திரத்திலே தம்முடைய சகோதரருடைய பையை பொதியை சோதிக்கவில்லை. சகோதரர்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும், இவர்களே உள்ளே பாத்திரத்தை மறைத்து வைத்துவிட்டு தந்திரம் பண்ணுகிறார்களா என்கின்ற டவுட் ஏற்பட்டிருக்கும். எனவேதான் முதலிலே எல்லா சகோதரருடைய பைகளையும் சோதிக்கிறார்கள். எந்த சகோதரருடைய பைகளையும் அந்த பாத்திரம் இல்லை. கடைசியாகத்தான் என்ன செய்கிறார்கள், தம்முடைய சகோதரரை பிடித்து வைப்பதற்காக வேண்டியதானே கடைசியாகத்தான் சகோதரருடைய பையை பொதியை சோதிக்கிறார்கள். உள்ளே பாத்திரம் இருக்கிறது, பிடித்து வைத்துக் கொண்டார்கள். யூசுப் நபியினுடைய திட்டம் என்ன, ஐடியா என்னவென்று கேட்டால் உயர்ந்த ஐடியா. யாரையும் ஏமாற்றும் தந்திரங்கள் கூடும், உபாயங்கள் கூடும். ஆனால் அந்த உபாயங்கள் தந்திரங்கள் மூலமாக யாரையும் ஏமாற்றக்கூடாது. சில நன்மைகளை கருதி நாம் செய்வதில் தவறு ஒன்றுமில்லை. என்ன நன்மை, இதில் என்ன நன்மை இருக்கிறது? புன்யாமீனை தக்க வைத்து கொண்டோம் என்றால் அதற்கு பின்பு அவர் ச தந்தையிடத்தில் சென்று சென்ற எடுத்து சொன்னார்கள் என்றால் அதற்கு பின்பு ஒரு வழி பிறக்கும். எல்லோருமாக சேர்ந்து தமிழத்தில் வர வாய்ப்பு இருக்கிறது. காரணம், மகனை பிரிந்து தந்தை இருக்க மாட்டார்கள். எல்லோருமாக தந்தையும் சேர்ந்து மிஸ்ருக்கு வருவார்கள். தந்தையும் சேர்த்து நாம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வோம். நம்முடைய இருப்பிடத்தில் நாற்பது ஆண்டுகளாக பிரிந்து வாழ்கிறார்கள் அல்லவா? எப்படியெல்லாம் அவர்கள் யோசிக்கிறார்கள் பாருங்கள். இவர்கள் சென்று சொல்வார்கள். சொன்னதுக்கு பின்னால் தந்தை மேலும் கவலைப்படுவார்கள். நேரடியாக செல்வோமே என்று வருவார்கள். வந்ததற்கு பின்னாலே தந்தை, அப்படித்தான் பின்னால் நிகழ்ச்சி தொடர்கிறது. இந்த நிகழ்ச்சி முடிவடையும் நிலையிலே இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நாம், இப்படிப்பட்ட ஒரு ஐடியாக்களை, திட்டங்களை நாம் பார்க்க போகிறோம். இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த யோசனைகள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள். இங்கே நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் தன் நாடியவர்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்துகிறான் என்று. சில பேருடைய அந்தஸ்துகள் உயர்கின்றன என்றால் அதற்கு அல்லாஹுடைய சித்தம் காரணமாக இருக்கும். எல்லாத்திற்கு பின்னாலேயும் அல்லாஹுடைய நாட்டம் இருக்கிறது. யூசுப் அலி இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் ஒரு பயணம் மேற்கொள்கிறார்கள். சூரத்துல் கஹ்ஃபிலே நாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த பயணத்தில் அல்லாஹ்வுடைய சித்தம் தான் அங்கே வேலை செய்கிறது. ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறார்கள்? ஒரு கப்பலிலே துவாரம் போடுகிறார்கள். அதற்கான காரணத்தை சொல்கிறார்கள். ஒரு சிறுவனை கொல்கிறார்கள், ஆளை கொல்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லை? சூரத்துல் கஹ்ஃபிலே பார்க்கிறோமா இல்லை? இதுவும் அல்லாஹ்வுடைய சித்த பிரகாரம் தான் நடந்தது, அவனுடைய நாட்ட பிரகாரம். இதுல எப்படி அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்கிறதோ அதே போன்றுதான் இங்கேயும் அல்லாஹ்வுடைய நாட்டம். மன்னஷா என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நாம் நாடியவர்களுடைய அந்தஸ்துகளை நாம் உயர்த்துகிறோம் என்று சொ சொல்கிறான் என்றால் இறைவனுடைய நாட்டம். ஹதிர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஏன் அந்த கப்பலில் துவாரம் போட்டார்கள்? நாம் அறிந்திருக்கிறோம். கப்பலை கைப்பற்ற, கப்பலை அபகரிக்கின்ற, களவாடுகின்ற ஒரு மன்னன் இருக்கிறான். எனவே அவனிடமிருந்து அந்த கப்பலை காப்பாற்ற வேண்டும். அதில் ஒரு துவாரம் இட்டு ஒரு குறையை ஏற்படுத்தினால் குறைவுள்ள கப்பலை அவன் கைப்பற்ற மாட்டான் என்கிற காரணத்தை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா இல்லையா?
ஒரு சிறுவனை ஏன் கொன்றார்கள் ஹதர் அலைஹிஸ்ஸலாம்? அந்த சிறுவன் மூலமாக பிற்காலத்திலே அவனுடைய பெற்றோர் வழிகெட வாய்ப்பு இருக்கிறது, வழிகெட்டு போக, நேர் வழியிலிருந்து அவர்கள் திசை மாறி போக வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த சிறுவன் இருப்பதை விட இல்லாமல் இருப்பது மேல் என்கிற முறையிலே அதற்கான காரணங்கள் சூரத்துல் கஹ்ஃபிலே விவரிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்றுதான் அன்பான பெருமக்களே, இங்கே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெறுகிறது என்றால் ஒரு திருட்டு பட்டம் சூட்ட வேண்டும் என்பது நோக்கம் அல்ல. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய நோக்கம் ஒரு திருட்டு பட்டம் தம்முடைய சகோதரர்கள் மீது ஆம், சூட்ட வேண்டும் என்பது நோக்கமல்ல. மாறாக யாருடைய பையிலே அந்த பொருள் உயர்ந்த பாத்திரம் இருக்கிறதோ இருக்கிறதோ அந்த சகோதரரை தம்மிடத்தில் வைத்து ஆதரித்து அரவணைத்து அன்பு செலுத்தி அதற்கு பின்னால் அவர் மூலமாக தம்முடைய தந்தையும் ஏனைய சகோதரர்களையும் மிஸ்ர் பிரதேசத்திற்கு வரவழைத்து தம்மோடு சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு யோசனையோடு இந்த சம்பவம் நடைபெறுவதை நாம் பார்க்கிறோம். அடுத்து தொடர்கிறது. அடுத்து அவர்கள் என்ன பேசுகிறார்கள்? தம்முடைய சகோதரரை பிடித்து வைத்து விட்டால் நம் தம் தந்தையிடத்தில் சென்று எப்படி பதில் சொல்வது என்கின்ற ஒரு கவலையிலே ஆழ்ந்து அடுத்து அருமையான வசனம், காலு சிறுக்கு பக்கத்து சரக்க ஆகும் லஹு மின் கபுலு, இவர் திருடியிருந்தால் இவருடைய சகோதரரும் திருடி இருக்கிறார் என்று ஒரு ஒரு குண்டை தூக்கி போ. சகோதரர் என்று யாரை சொல்கிறார்கள் என்றால் யூசுப் நபியை சொல்கிறார்கள். சிறுபிராயத்தில் ஒரு சிறிய திருட்டிலே ஈடுபட்டார்கள் ஆம், யூசுப் அரசம். அது என்ன திருட்டு? அது பாவமான திருட்டு கிடையாது. ஆனால் அவர்கள் பழங்காலத்தில் நடந்த அந்த ஒரு சம்பவத்தை நினைவிலே வைத்துக்கொண்டு யூசுப்பிடத்திலே பேசுகிறார்கள். இவர் திருடியிருந்தால் அவருடைய சகோதரரும் ஒரு முறை திருடி இருக்கிறார். அது என்ன திருட்டு? அது போக போகத்தான் நமக்கு தெரியும். அன்பான பெருமக்களை, மொத்தத்திலே பார்க்கிற போது இந்த சம்பவத்தின் வாயிலாக நமக்கு நல்ல பல விஷயங்கள், சில உபாயங்கள், சில தந்திரங்களை கையாளலாம். அது தீமைக்கு காரணமாக இருக்கக்கூடாது, பாவத்துக்கு காரணமாக இருக்கக்கூடாது. சில திட்டங்கள் தீட்டுகிறோம் என்றால் அது நன்மைக்கான அடித்தளமாக இருக்கலாம் என்பதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அறிவை தந்திருக்கிறான். யாரும் யாரையும் தாழ்த்தி பேச முடியாது. நாம் உயர்ந்தவன் பிறர் தாழ்ந்தவன் என்கிற நினைப்புக்கு யாருமே வரக்கூடாது என்பன போன்ற பல விஷயங்களை நாம் ஆராய்கிறோம். வல்ல அல்லாஹ் இதில் கிடைக்கின்ற நன்மைகளை பரக்கத்துகளை நமக்கு தந்தர் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.